நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்த இயற்கை கருணையுடைய நம்முடைய சிவபிரகாச சுவாமிகள் என்கின்ற மகானுபூதி அன்னதான அருட்பேரரசருக்கு பாதம் தொட்டு என்னுடைய வந்தனங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் ஐயாவுடைய மாணாக்கர்கள் நாங்கள், அருட்பா சொல்லி கொடுத்தவங்க. எங்களுக்கு அது தோணலை. அந்த முயற்சி இனிமேல்ட்டு நடக்கும். நாங்கள் கூட்டம் போட்டு வகுப்பெல்லாம் ஆரம்பித்ததுக்கு அப்புறம் நாங்கள் அந்த முடிவுக்கு வர்றதுக்குள்ள சான்றோர்கள் உடனடியாக அங்கேயே சொல்லிட்டு வந்தாங்களாம், அடுத்த பூசத்துக்கு பல சிறப்பு என்று. நம்முடைய நமச்சிவாயம் ஐயா அவர்களை பற்றி சொல்லணும்னா, அருட்பாவில் ஒரு டேஞ்சரஸான ஒரு விஷயம் இருக்கு. இந்த சொற்பொழிவாளர்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னா, எதை வேணாலும் பொருள் சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா அருட்பாவுக்கு 100 பொருள் இருக்கும். பாண்டுரங்க ஐயா தான் சொல்லுவாங்க, நீ ஒரு புத்தகத்தை போடுறியா போட்டு விடு, பரவாயில்ல சரவணா நீ புத்தகம் எழுதுல அப்படிம்பாங்க என்ன பார்த்து. அது போல வந்துட்டுது. ஆனால் நமச்சிவாய ஐயா ஒரு விஷயத்துல என்கிட்ட சொல்லும் போது சொன்னாங்க, எனக்கு அனுபவப்படாததை நான் மாணாக்கர்களுக்கு சொல்ல மாட்டேயா, எனக்கு தெரியாது என்று சொல்லிவிடுவார். தியானம் அப்படின்னு சொன்னா வள்ளலார் உரைநடை பகுதியில் என்ன தியானத்தை சொன்னாரோ அதை தான் எங்களுடைய பயிற்சி வகுப்புல கரெக்டாக காமன் நேரம் தான் உட்கார வைப்பார். கரெக்டாக நாங்கள் தியானம் பண்ணுவோம், ஏந்திரிப்போம், சாப்பிட போவோம். அந்த உத்து கவனிக்கணும். ஒரு நல்ல ஆசிரியர் சொல்லும் பொழுது கவனம் சிதறிட்டுன்னா ஒரு முக்கியமான கருத்தை நம்ம இழந்துட்டோம்னு அர்த்தம். அப்படிதான் அந்த வகுப்பை நடத்தினாங்க. முதல் முதல் 25 ஆண்டுகளுக்கு முன்பு சீர்காழி சம்பந்தம் ஐயா அவர்களுடைய அந்த ஜோதி நிலையத்தில் வள்ளலார் இல்லத்தில் ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தில் தான் முதல் முதல் நம்முடைய நமச்சிவாயம் ஐயா அவர்கள் ஊரனடிகள் புத்தகம் ஒரு மூட்டையோடு வந்து இறங்கியிருந்தாங்க. ஊரனடிகளுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இம்மாம் பெரிய பேராசிரியர் புத்தக மூட்டையை தூக்கி வந்து அங்கே விற்று விட்டு அந்த பணத்தை கொண்டுட்டு போய் ஊரனடிகிட்ட கொடுப்பாங்க, ஊரனடிகளால். ஏன்னா ஒரு புஸ்தகத்தை பதிப்பிக்கிறது எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு பொருட்செலவு என்பதை உணர்ந்து செய்வார்கள். எங்க வெற்றி வகுப்புல தமிழ் இலக்கணம் சம்பந்தமாகவோ தமிழ் இலக்கியம் சம்பந்தமாகவோ ஏதாவது ஒரு விவாதம் வந்தா அழகா மைக்கை வந்து பாண்டுரங்க ஐயாட்ட கொடுத்துட்டு தமிழ் சம்பந்தமா கேட்டீங்கன்னா பாண்டுரங்க ஐயா தான் விளக்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
தஞ்சை மாவட்டத்தில் வீறு கொண்டு நடந்து கொண்டிருக்கின்ற இப்பையும் ஒரு சமூகத்தில் தோன்றியவர் நமச்சிவாய ஐயா. ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தில் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் கீழே இறங்கியே வரமாட்டாங்க. பாண்டுரங்க ஐயா அந்த மாவட்டத்தில் வேலை பார்த்தவங்க, நான் அந்த மாவட்டத்தில் பிறந்தவன். என்கிட்ட கிசுகிசுன்னு சொல்லுவாங்க, இந்த சமூகத்தில் பிறந்துட்டு இப்படி இறங்கி வருகின்ற ஓரிரு மனிதர்கள் சட்டையப்பண்ணாவும் இவங்களும் தான். சட்டையப்பண்ணாவுக்கு அடுத்தது இவங்க தான் இவ்வளவு இறங்கி வந்து நம்மள்கிட்ட பழகுறாங்க, சொல்லி கொடுக்குறாங்கன்னா. ரொம்ப வெயிட்டானவங்க தான் சீர்காழி சம்பந்த அண்ணாட்ட பழக முடியும். ஆண்டுதோறும் இவர்களுடைய சொற்பொழிவை போட்டாங்கன்னா அதிலிருந்து தெரிஞ்சுக்கணும் இவர்களுடைய திருவருட்பா ஞானத்தை அளவிடணும்னா அந்த சம்பந்தம்னா 25 ஆண்டுகளுக்கு முன்பே ஆண்டுதோறும் போட்டிருக்காங்க. இப்ப அப்படியே அவ்வளவு ஞானம். ரெண்டாவது எங்களுக்கு ஒன்று சொல்லி கொடுப்பாரு, நீ சமயத்தை சிலையை வணங்குறியா, சமய கடவுள்களை வணங்குறியா? ஒரு தடவை அவங்க என்னை வந்து இந்த வடலூர்லேருந்து சிதம்பரத்துக்கு அவங்க காரில் அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போ நான் கேட்குறேன், ஐயா எங்கள் ஊர் மயிலாடுதுறையில் அபயாம்பிகை சதகம் எழுதியிருக்கார் சுவாமி கிருஷ்ணமூர்த்தி ஐயர்னு. அதில் 8வது பாட்டில் துட்டர் இடர் செய்யும் மனம் கொள்ளும் சினத்தின்னு வந்திருக்கியா அப்படின்னு ரொம்ப அருமையாக சொன்னார். அந்த அம்பாளை வந்து அலங்காரம் பண்ணால் எப்படி இருக்கும், கொலுசு எப்படி இருக்கும், மெட்டி எப்படி இருக்கும்னுலாம் சொல்லிட்டு வந்தேங்க. அவருக்கு ஒரு கருத்து உடன்பாடு இல்லைன்னா மறுத்து பேச மாட்டாருங்க. அமைதியாக இருந்துட்டாருன்னா அவர் அதை மறுக்கிறாருன்னு அர்த்தம். எவ்வளவு நாகரிகமா. இப்போ கூட ஜோதி என்ன சொன்னாங்க, ஐயாவுக்கு கோபமே வராதுன்னு சொன்னாங்க. வள்ளலார் வந்து 7 பகைவர்களை வெல்வதற்கு 2 சொன்னாங்க. ஒன்று கருணை, இன்னொன்று விழித்திருத்தல். ஐயா கிட்ட கருணையும் இருந்தது, எப்பொழுதும் கான்சியஸாக இருப்பார். வார்த்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப நிதானமாக எண்ணி வரும். வெல்வெட்டில் போட்டு பெரச்சது போல இன்னும் கொஞ்ச நாளி பேசிக்கிட்டு இருக்க மாட்டாங்களாங்கும் போது நிப்பாட்டிடுவாங்க. அப்போ நான் கேட்டப்ப சொன்னாங்க, விண்ணப்ப கலிவெண்பாவை உதாரணமாக எடுத்துக்க. 200 எத்தனை தலங்கள், 284 286 தலங்கள் பாடியிருக்காரு. ஒரு கடவுளோட பேர், ஒரு சிவனோட பேரை கூட அவர் சொல்லல. இத்தனை தலங்கள்லையும் உள்ள இறைவனுடைய குணங்களை தான் சொன்னாரு. உருவத்தை பார்க்கல, பெயரை பார்க்கல, அருளி செயல்களை அடிப்படையாக கொண்ட குணங்களை மட்டுமே வள்ளலார் பட்டியல் போட்டாரு. இது ஒரு பெரிய ஆய்வு. அதுதான் அபயாம்பிகைக்கும் பொருந்தும். நீ உருவத்தை பார்க்காத, இதை பார்க்காத, அந்த பாடல்ல உள்ள அருளி செயல்களை பிடிச்சிக்க.
எப்படிப்பட்ட ஒரு ஆசாட்ட நான் என்னால் போக முடியல. இதை கேள்விப்பட்டோன்னே நான் அதிர்ந்து போயிட்டேன். 3 மணி, மறுநாள் காலையில் 9 மணிக்கு எடுக்கிறாங்க. நான் பழைய சரவணனா இருந்தால் பஸ்ஸில் தொத்திக்கிட்டு கித்திட்டு போயிடுவேன். என் மனைவி இறந்த பொழுது அவ்வளோ ஆறுதல் சொன்னான். இவங்க 3 பேர், ஜோதி என்ன, பாண்டுரங்க ஐயா, நமச்சிவாய ஐயா தான் இன்னைக்கு நான் உயிரோடு இருக்கிறதுக்கு காரணம். பட்டயம் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு பிறையாறு சிதம்பர சுவாமி சன்மார்க்க குறவர்கள் நால்வரில் ஒருத்தவர். வரலாற்று அடிப்படையிலையும் அருட்பா அடிப்படையிலும் வரலாறை முத முத தொகுத்தவங்க சாமி. அப்பர் சம்பந்தர் சுந்தரர் மணிவாசகர் ஆட்டம், வேலாயுதனார் கல்பட்டையா காரணப்பட்ட ஐயா சிதம்பர சுவாமிகள். சிதம்பர சுவாமிகளை தொடர்ந்து சட்டையப்பண்ணா, சட்டையப்பனை அண்ணாவை தொடர்ந்து இன்னைக்கு வரைக்கும் வள்ளலார் வகுப்புல நாங்கள் அந்த குரு மரபை காப்பாற்றிருக்காங்க. அதுல முக்கியமான அந்த குரு மரபை காப்பது அந்த இதுல என்னை கூப்பிட்டு நீ ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸராக இருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டேன், போய் ஒரு சின்னதாக ஷெட்டு போட்டு, பாண்டுரங்க ஐயா ரொம்ப கான்சியஸாக சொல்லுவாங்க, கடனை உடனே வாங்கிடாத, சின்னதாக ஒரு ஷெட்டு போட்டு ஒரு ஆளுக்கு 1000 2000 சம்பளம் கொடுத்து அங்கே ஒரு ஜோதியை ஏற்றி வைனாங்க. நாம் போனோம். 2500 சதுர அடியில் ஒரு மணிமண்டபத்தை வள்ளல் பெருமான் கட்டுறதுக்கு அனுகிரகம் பண்ணார். அதுக்கு 1 லட்சம் ரூபா கொடுத்தது சாமி. நந்தி சரவணன் சுவாமிகள் 4 நாள் முக்கனியோட இனிப்போட சாப்பாடு போட்டார். அப்ப நான் வந்து ஒரு நாள் கேட்குறேன், ஃபவுண்டேஷன் போட்டுட்டேன். நமச்சிவாய ஐயாட்ட கேட்குறேன், ஐயா இது 22 அதாவது 45க்கு 45 போட்டுட்டேன்யா, வந்து கட்டுறதுக்கு நான் மலேசியா மாட்ட சொல்லுங்கன்னு. சரவணன், நான் என்னைக்காவது உங்களுக்கு நான் பிறர்கிட்ட நன்கொடை வாங்கி தருவேன்னு உத்தரவாதம் கொடுத்துருக்கேன்னா கொடுக்கலங்க ஐயா. அவங்கள்ட்ட யாரும் சரியாக நடந்துக்க மாட்டேங்கிறாங்க, அதனால நான் சொல்ல விரும்பலைன்ட்டாங்க. அவங்கள்ட்ட படித்த எனக்கு அவங்க மேலே வெறுப்பு வருமா? ஆனால் அடுத்த நிமிஷம் 10,000 ரூபா பணம் அவங்க போட்டு விட்டாங்க. ஒரு குழந்தைய அடிச்சுட்டு எப்படி ஒரு அந்த ஒரு நல்ல தாய் அந்த குழந்தை வருந்தாமல் இருக்கிறதுக்கு செய்யணுமோ 10,000 கொடுத்துட்டு, ஆனால் நான் அனுப்பிக்கிட்டே இருந்தேன், அந்த படங்களை அனுப்பிக்கிட்டு இருந்தேன். ப்ரோ லெவல் வந்துட்டுது. 3.5 லட்சம் ரூபா கடன் வாங்கியிருக்கேன்னு போடுறேன். பாண்டுரங்க ஐயாவும் பலர்கிட்டையும் சொல்லி ஜோதி என்ன வந்து அந்த சேட்டுக்கிட்ட அழைச்சிட்டு போய் 1 லட்சம் ரூபா வாங்கிட்டாங்க. கிட்டத்தட்ட 30 லட்சம் ரூபா செலவு. அப்ப திடீர்னு ஒரு நாள் நமச்சிவாய ஐயா போன் பண்றாரு, நீங்கள்லாம் நன்கொடையாளர்கள் பேசினா கூட ஒழுங்காக பதில் சொல்ல மாட்டீங்களான்னாங்க. என்னங்க ஐயா எனக்கு புரியல. உங்கள் பொருளாளர் எஸ்எம்பி மணிவாசகத்துக்கிட்ட மலேசியா அம்மா பேசியிருக்காங்க, இவர் ஒழுங்காக பதில் சொல்லலை. பணம் அனுப்புனீங்கன்னா ரசீது கொடுப்பேன், மற்றதுன்னா சரவணன்ட்ட கேட்டுங்கன்னு நான் சொல்கிறாராம். அந்த சரவணன்கிறவர் யாரு, அவர் நம்பரே என்கிட்ட இல்லையே அப்படின்னு பரிந்துரைத்து நமச்சிவாய ஐயாட்ட சொல்கிறாங்க. அதாவது பணம் கொடுக்க மட்டும் இல்லையா, இன்னைக்கு 200 பேர் சாப்பிட்றாங்க. 200 பேர் சாப்பிட்றதுக்கு இந்த ஜோதி ஐயா, அந்த பாண்டுரங்க ஐயா, இந்த நமச்சிவாய ஐயா. அப்போ உடனே நான் வந்து எஸ்எம்பி மணிவாசகத்திட்ட நம்பர் வாங்கி மலேசியா அம்மாட்ட பேசுகிறேன். அவங்க சொல்கிறாங்க, நமச்சிவாய ஐயா சொன்னார் அப்படின்ட்டு ஒரு மணி நேரம் கேட்டுட்டு 1 லட்சம் ரூபா போட்டாங்க. அடுத்த மறுநாள் கூப்பிடுறாங்க. அவர் யாருப்பா? சிதம்பரசாமி, சித்தர் சிதம்பரசாமி தான் அம்மா சொல்லுவாங்க. யாருப்பா அவரு? காலையில் தியானத்தில் வள்ளலாரே வந்து இன்னும் கொஞ்சம் கூட கொடுக்கக்கூடாதான்னு கேட்குறாங்க. இப்படி அந்த அம்மா 4 லட்சம் ரூபா கொடுத்தாங்க. இதுக்கு யார் காரணம்? இன்னைய வரைக்கும் நமச்சிவாய ஐயா சொன்ன சொல்லு, பாண்டுரங்க ஐயா சொன்ன சொல், ஜோதி ஐயா, இந்த வள்ளலார் கல்வி பயிற்சி ஆராய்ச்சி நிறுவனம் இதை என்னை கட்ட சொல்லலைன்னா என் மனைவி இறக்குறாங்க. 5 மாதம் கழித்து அந்த கும்பாபிஷேகம். இந்த கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி 3 முறை தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு போயிட்டேன். அந்த ஜோதி நிலையத்தில் வந்து உக்காந்தேன், சாப்பாடு போட ஆரம்பித்தோம். இதெல்லாம் மாறி இப்போ சாப்பாடு இப்போ கூட சமயக்காரவங்க வரலன்னு அதுக்கு ஒரு சொல்யூஷனை சொல்லிட்டு ஓடியாங்க. இப்போ இப்படிப்பட்ட ஜீவகாருண்ய சீலரை ஒரு நல்ல ஆசானா ஒரு அருட்பா எப்படி சொல்லிக் கொடுக்கணும், மாணவர்கள் எப்படி உணர்ந்துக்கணும், அது எப்படி போய் சேரணும், அந்த தத்துவங்களை அவரால் சொல்ல முடியாது ஐயா. அதுக்கு ஒரு வரைபடம் போட்டு கொடுத்தார். 96 தத்துவங்களை போட்டு கொடுத்தார். அந்த எப்பொழுதும் சொன்ன இயற்கை கருணையும் அந்த கான்சியஸ்னஸும் அந்த கான்சியஸ் விழித்திருத்தலும் இருந்ததுனாலேயே அவருக்கு எப்பொழுதும் கோபம் வரல, 7 பகைவர்களும் வரலைங்கிறத இப்போதான் ஜோதி அண்ணன்ட்ட சொன்னேன். இப்போ சுவாமிக்கு ஒரு நன்றி சொல்கிறோம். 14/8 நாங்கள் குரு பூஜை வச்சுருக்கோம். அங்கே கல்பட்டையா முதலான வழி வழி தொண்டர்களோட வழிபாடு தினந்தோறும் நடக்குது. 12 வழி வழி தொண்டர்களோட வழிபாடு நடக்குது. எங்க அருட்பா ஆசான் நமச்சிவாயம் ஐயா அவர்களுடைய படத்திறப்பு நம்ம சாமி வந்து அங்கே செய்ய போகிறாங்க. அதிலேருந்து தினந்தோறும் காலையில் வழி வழி தொண்டர் வழிபாட்டில் எங்கள் ஐயாவுக்கும் வழிபாடு நடக்கும் என்பதை உறவினர்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, கொஞ்சம் நீண்ட நேரம் எடுத்துக்கிட்டேன் ஐயா, மாணவர்கள் முறையில் எடுத்துக்கிட்டேன், மன்னிக்கணும். சுப்பிரகாச சுவாமிகள் வள்ளல் பெருமான் அருளிய அருட்பாவில் கூறியுள்ள அனைத்து பேர்களையும் பெற்று மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திருக்க வேண்டும் வள்ளல் பெருமானிடம் பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ், வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, பொல்லா நெறியே போற்றலாம்.